சீமான் இந்த மாதிரி தளபதியை பத்தி பேசவே கூடாது. அவன் சாவ போறான், கூட சித்தா செத்துருவான், அவ்வளவுதான். போய் மரத்தை கட்டி முடிச்சு அழுதுறாங்க. அவனா நேரம் இவ்வளவு பேர் இங்க நிக்கிறோம்ல, இங்க வந்து பேச சொல்லுங்க. அடிச்சு ஓட விட்டுருவான் அவனா. கூட தளபதி பிள்ளைங்க நிக்கிறோம், இங்க வந்து பேச சொல்லு.
இப்ப நம்ம என்ன பண்ணணும்? புதிய கட்சிக்கு வாய்ப்பு அளிக்கணும். இப்ப புதிய கட்சியா இருக்க ரெண்டே ரெண்டு கட்சி தான். ஒன்று தமிழக வெற்றி கழகம், இன்னும் நாம் தமிழர் கட்சி. தமிழக வெற்றி கழகத்திற்கு ஏன் வாக்களிக்க வேண்டும்? ஆசிரியர்களுக்காகவும் செவிலியர்களுக்காகவும் போராடினாரா? மாணவர்களுக்காக மீனவர்களுக்காகவும் போராடினாரா? பரந்தூர் விமான நிலையம் வேண்டாம்னு சொன்னாரே, அந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு தீர்வு சொல்வாரா விஜய்? கச்சத்தீவு வேண்டாம்னு சொல்றாரே, அந்த கச்சத்தீவுக்கு தீர்வு சொல்லுவாரா? கிருஷ்ணகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மலைகள் சுரண்டப்படுகிறதே, அதை பத்தி பேசுவாரா? கேரளாவிலிருந்து கன்னியாகுமரியில வந்து கழிவுகளை கொட்டுகிறார்களே, அதை பத்தி விஜய் பேசுவாரா? காவிரி, முல்லை பெரியாறு, பாலாறு போன்ற நதிநீர் பிரச்சனைகளை பத்தி இரண்டு மாநாடு போட்டிருக்காரு. இரண்டு மாநாட்டில் பேசியிருக்காரா? பேச மாட்டாரு. ஏன்? காவிரி கர்நாடகால இருக்கு, முல்லை பெரியார் கேரளால இருக்கு, பாலாறு ஆந்திரால இருக்கு. இதை பத்தி எல்லாம் பேசினா விஜயனுடைய அடுத்த படம் ஜனநாயகன் படம் இந்த மூன்று மாநிலங்களும் ஓடாது என்பதற்காகவே விஜய் அவர்கள் இந்த பிரச்சனை பத்தி எல்லாம் பேசல. அப்ப மாற்றம் ஒன்றுனா நாம் தமிழர் கட்சி தான். என்ன சொல்றாங்க, இனிமே நம்ம வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் வாய்ப்பு கொடுக்கணும், அண்ணன் விஜய் அவர்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நான் கேட்கிறேன், ஏன் வேண்டும் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு விஜயால பேப்பர் பார்க்காம பேச முடியுமா? நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், விஜயால பேச முடியுமா? அறுபத்தெட்டு திரைப்படம் ஒரு நடிகர் நடித்து விட்டார் என்பதற்காக அவருக்கு வாய்ப்பு கொடுக்க முடியுமா? அறுபத்தெட்டு திரைப்படம், ஒரு திரைப்படம் ரெண்டரை மணி நேரம், அறுபத்தெட்டு திரைப்படத்தோட கணக்கு பண்ணி பார்த்தா நூத்தி ஐம்பத்தி ஆறு மணி நேரம். நூத்தி ஐம்பத்தி ஆறு மணி நேரம் ஒரு நடிகர் திரைப்படம் நடத்தி விட்டார் என்பதற்காக அவருக்கு வாய்ப்பு கொடுக்க முடியுமா? நூத்தி ஐம்பத்தி ஆறு மணி நேரம் திரைப்படம் நடிக்க கூடாது. நூத்தி ஐம்பத்தி ஆறு மணி நேரம் பேப்பர் பார்க்காம மக்கள் பிரச்சனையை பேசியிருக்க வேண்டும். தொண்டை தண்ணி வத்த வத்த வேற உப்பாக பூக்க பூக்க அவர் பேசியிருக்க வேண்டும். பாரதி சொல்றாரு, ஜாதி மதங்களை பாரும் உயர் ஜென்மம் இத்தேசத்தில் எய்தியராயினும் வேதியராயினும் ஒன்று, அஞ்சு பேர் குலத்தவராயினும் ஒன்றேங்கிறார். கோயிலுக்குள்ளே கருவறைக்குள்ள சாமிக்கு மந்திரம் சொல்றவனும் ஒரு ஜாதி தான், ஒரு குலம் தான். கோயிலுக்குள்ளே வெளில நின்னு சாமிய கை கும்பிட்டு சாமியை கும்புறவனும் ஒரே ஜாதி தான் பாரதி சொல்றாரு. அப்படி இன்னைக்கு நாங்கள் அண்ணாவின் வழிவந்தவர்கள், நாங்கள் கலைஞரின் வழிவந்தவர்கள், நாங்கள் ஜெயலலிதாவின் வழிவந்தவர்கள் என்று பெருமை பீத்திக் கொண்டிருக்கின்ற கட்சிகளுக்கு மத்தியில் நாங்கள் சமத்துவம், சமூக நீதி, சம வாய்ப்பு என்று வாய்ச்சவடால் விட்டுக் கொண்டிருக்கின்ற கட்சிகளுக்கு மத்தியில் சமத்துவம் என்றால் என்ன, சமூக நீதி என்றால் என்ன, சம உரிமை என்றால் என்ன நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கின்றது. மாடு மேய்ப்பவராக இருந்தாலும் சரி, மாட்டு இறைச்சி சாப்பிடுவராக இருந்தாலும் சரி, சாமிக்கு மந்திரம் ஓதுபவராக இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லோரும் ஒரே குடிதான் என்று சொல்கிறது. சாதி இல்லை, ஒரே குடிதான் என்று சொல்கிறது. எந்த குடியும் உயர்ந்த குடி இல்லை, எந்த குடியும் தாழ்ந்த குடி இல்லை என்று போதிக்கின்றது, கூறுகின்றது நாம் தமிழர் கட்சி. அதனால தான் பாலின வேறுபாடு இன்றி இரண்டாயிரத்தி பதினாறுல அம்மையார் ஜெயலலிதா அவர்களை எதிர்த்து ஆர் கே நகர்ல ஒரு திருநங்கை அம்மையாரை நாங்க வேட்பாளராக நிறுத்தினோம். ஒரு பொது தொகுதியில ஆதிக்குடி பறையருக்கு நாங்கள் வாய்ப்பு கொடுத்தோம். இதற்காகத்தான் நாம் தமிழர் ஆட்சி தேவை.